ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் S koil mani பேசுகிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் சீலா மீன் குழம்பு. அது வந்து நான் எப்போவும் சீலா மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறேன். இதில் வந்து என்ன போட்டிருக்கு பாருங்கள், மாங்காய் போட்டிருக்கு, அப்புறம் வந்து மிளகா. எனக்கு தலை தான் ரொம்ப பிடிக்கும், அதான் ஒரு தலையும் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து அவிச்ச மீன் வந்து ஒரு துண்டு, அப்புறம் பொரிச்ச மீன் செம்மையாக இருக்கும். இதுதான் என்னோடய சாப்பாடு. நீங்களும் இதே மாதிரி நல்லா ரெட்டிஷாக இருக்கும், காரசாரமாக இருக்கும். நீ அடிக்கடி மீன் குழம்பு வச்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸு. மீன் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அதில் நல்ல சத்துக்கள் இருக்குது. எங்கள் வீட்டில் வந்து வாரத்தில் எப்படியும் மூணு நாலு நாள் நாங்கள் மீன் வச்சுருக்கோம். எல்லாருக்குமே மீன் தான் பிடிக்கும். அதனால் நாங்கள் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப ஆசைப்படுவோம், எல்லாருமே சாப்பிடுவோம். Thank you.